வாக்குண்டாம் நல்ல மணமுண்டாம் மாமலராய் நோக்குண்டாம்
ஆமோ.
மேனே நொடங்காரை கொண்டிருப்பார் இருவேன் இரும்பிகையான்பாலோ
ஆமா.
தப்பாமல் சார்பார் தமக்கே.
ஆ.
தாயே சரஸ்வதியே தப்பாமல் என்னாவில்
ஆமோ.
நீயே குடியிருப்பாய் நிச்சயமாய் என்னாளோ.
ஆமோ.
நானே உனது கிருபை கொண்டு உலகமெல்லாம் நாங்கள் வாடே.
ஆமோ.
என் நாவில் வந்ததிப்பாய் கலை மகளே.
ஆ. ஆ.
ஈசன் ஒரே பொறிகை மலை குருவுமாகி
ஆமோ.
ஈராறு கரமரில் வேலும் ஏந்தி
ஆமோ.
பாசமுடன் மயிலேறிய அசுரனை வென்றி
ஆமா.
பண்பானை அமரர் குதுயரம் தீர்த்து
ஆமோ.
பட்சமின்றி வந்தவரையால் கொள்வாயாறு முகழ். ஆற்றாளே எங்கள் அபிராம வல்லியே
ஆமோ.
அண்டமெல்லாம் போற்றாளே
ஆமா.
மாதுளம் பொழிறாளே
ஆமோ.
ஏழடங்கு அங்கு சமங்கரும் பூவில்லோ
ஆமா.
மூக்கன்னியாக இருக்கிற அம்பிகை பேச்சி அம்மாளை வணங்கோருக்கு ஒரு நாளும் தீங்கில்லையே. குமர குருஹரணை வெற்றி
வேளாடு மால் மருகா
கொண்டையால் வருடன்மால் அசுரர் குலங்களே வருதேவாய்
அறுத்த பாலா
அசுரர் குலங்களே
அறுத்த பாலா
அங்க ஆறு படை வேல்முறை ஓ
படை வேல் முருகா
அசுர குலங்களையும் மறுத்தே பால
அப்படிதான்
அசுர குலங்களையும் அறுத்த பாலா அப்பனே ஆறுபடை வேல் முருகா. ஏ போட் போட்
அடியேன் கரைக்கு வந்து அருள் போரி
அருள் புரிவாய்
அடி செண்டிகாரே
தேவியரை
சிறையடங்க வாழ்வாயே
இடங்க வாழ்மயிலா தேவி பாலா
அஞ்சேனாரேவி ஏ அஞ்சேனாரேவி
அடா தேவி பாலா
ஐயா அருமந்தனே வரவோ.
நானே வரவும் வேணும்.
அஞ்சே நாரேவி பால
ஏ அஞ்சனா தேவி பாலா ஐயா அனுமந்தனே வரவும் வேணும்.
ஏ
போட் போட்
ஆளைஞ்சோடேர்ந்து நான் ஓட
நான் உணர்ந்து மாடு நேரந்தீலை
இலை மாடுளேறு இளைஞ்சிலாயுணாவில்
போட் போட் போட்
நாவிலையோ
என்ற விளையாடவே
போட்.
வேணும் அம்மா
எந்த ஆயேகள்
கலைமகளை
எந்த ஆயே
கலைமகளை
எந்த கரைக்கு வந்து அருள் போற
அருள் புரிவாய்.
ஓ
எந்தாயே கலைமகளே
ஏ என் தாயே கலை மகளே எந்தன் கதைக்கு வந்து அருள் புரிவா.
அருள் புரிவ ஏ
ஏ போட் போன்
ஆ
சிந்தையேறோ
ஏறுபாய் பிள்ளை நாராயணா
சில பிள்ளைகளார் நாங்கள் சென்ற இடம்
இடமென்று வர
அந்த சீருடையேறும்
நேருப்பாய் வாழ்வதற்கு
அழைத்தழைத்து வாழ்வேற உம்மருளை காத்திடும்
காத்திடுவாய்
எங்கள் ஐயானா
ஐயா நாராயணா
எங்கள் ஐயா
ஐயா நாராயணா
எங்களை காத்திடுவீரும் அருள்.
உம்மருளாலே.
ஓ
எங்கேல நாராயணா
ஓ ஓ
ஏ எங்கள் ஐயா நாராயணா எங்களை காத்திடுவீர் உம்மருள்.
ஏ
போட் போல்
ஆ
சொல்லுக்கு சோழறுத்து
அர்த்தம் சொல்லும்
இந்த சோரிகளை வாழ்
இழைவாய் திறந்து
அம்மல்லிகை பூமலர்
மலர் சொரியும்
இந்த மாநிலத்தில் ஏறி
கேதி பேச்ச
அந்த மயிலாப்பூர்
நகரில் வாழும்
இந்த அகிலமெல்லாம் அறிவு
கேதி பேச்ச
இந்த அகிலமெல்லாம் அறிவு
கேதி பேச்ச
அண்ணாவி ஹரிஹரேன் புலவர் பா.
புலவர் பாதோ
ஏ அகிலமெல்லாம் கேள்வி பேச்சே
ஓ ஓ
இந்த அகிலமெல்லாம் கேதி பேச்ச அண்ணாவி ஹரிகரன் புலவர் பாதோ.
ஏ ஆ
செந்தாள பூச்சோரி
பூச்சோரியோ
சிவந்தி பூமலர் சோரி
மலர் சோரியோ
இந்த சீமையெங்கும் கேறி
எங்கோ கேதி பேச்ச
செல்லம் பிள்ளையார் குளநகர்
நகரில் வாழும்
அருந்த வடம் பொருந்த வைக்கும்
பொருந்தவரோ
அகிலமெல்லாங்கே
கேதி பேச்ச
அகிலமெல்லாங்கே அறிவே
ஏதி பெற்ற
அப்பா ஐயா சாமி புலவர்
புலவர் பாதோ.
ஏ அகிலமெல்ல கேள்வி பெற்ற
இந்த அகிலமெல்லாம் கேதி பெற்ற ஏ ஐயா சாமி புலவர் பாதம். போட்ராசா.
பாட அறிவேன் படிப்பறிவேன் வாட்டிரோட வகை அறிவே
ஏ பாடறிவே படிப்பறிவே பாட்டினோட வகை அறிவே எழுத்தறிவே
அங்க ஏழறிவேர் எழுத்த அறி அந்த ஏழறிவே
அறிவே எழுத்தறிவே
அந்த ஏட்டின் வகையில் ஆளறி
நான் அறிவே
ஏ ஏழறிய எழுத்தறிவே
நானும் ஏடறிவே எழுத்தறிவே அந்த ஏட்டின் வகை நான் அறி.
ஏ
ஆமையா.
நான் பாடறிய நாளே
நாளையிலை
என்ன படிக்க வைத்தார்
வைத்தார் தாய் தகப்பே
போட் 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 போட்.
ஏழறிய
நாளையிலே லையிலே ஆர் என் கூறுவோம்
அப்படி நாளை எழுற வைத்தார். நாளை
என்னை எழுத வைத்தார் என் கூறுவோம்.
படித்தோர் அந்த வாத்தியாரை பழகாலோ மறப்பரில்லை.
ஏ படித்து தந்த வாத்தியாரை பழகாலோ மறப்பதில்லை.
எழுதி தந்த அண்ணாவியை என்றென்றைக்கோ மறப்பரில்லை.
ஏ எழுதி தந்த அண்ணாவியை என்றென்றைக்கும் மறப்பதில்லை.
நான் சோரி உங்க மறந்துட்டா,
மறந்திட்டாலும்
நான் சோரி உங்க மறந்து
உங்க மறந்திட்டாலும்
சொல்லி தந்த அண்ணாவியை மறப்பரில்.
மறப்பதில்லை.
ஓ
நானும் சோறு உங்க மறந்திட்டாலும் சொல்லி தந்த அண்ணாவியை மறப்பதில்லை. ஏ போய் போய்
நான் கண்டோரே நாள் மறந்துட்டா
மறந்திட்டாலும்
இந்த கனவிலே
மறப்பதில்லை.
நான் ஒரு நாள்
நான் மறந்திட்டாலும்
அப்படி மறந்துட்டா, நான் ஒரு நாள்
நான் மறப்பதில்லை. நான் ஒரு நாள் மறந்திட்டாலும்
மறந்துட்டாளோ.
நான் ஒரு நாள்
ஒருவருக்கொருவர் குருவை என்பார்.
குருவை என்பார்
உலகத்தில் அனைவருமே என் குருவே,
என் குருவே என்பார் குருவை என்பார் வை ருமே என் குருவே என் குருவே.
நானே குருவை என்பார். குருவை அனைவருமே
ஏ ஒருவருக்கொருவர் குருவே என்பார், குருவே என்பார்.
குரு
உலகில் அனைவருமே என் குருவே, என் குருவே.
உலகத்தில் அனைவரும் என் குரு ஏ
ஏ ஆ
குருவை வணங்கிய ஜீசரெல்லாம் ஜீசர் ஒன்று மலை மேல் வைத்த விளக்குவா
சீசரெல்லாம் விளக்குமாவார் விளக்குமாவார்
ஏ வணங்கிய சீசரெல்லாம்
சீசரெல்லாம் ஒன்று மலை மேல் வைத்த
சீசரெல்லாம்
லைப்பட்டதோர்களுக்கு
விளக்குமாவார் விளக்குமா
குருவை வணங்காரே ஜீசரெல்லாம் சீசர் குடத்துக்குள்ளப்பட்டார் விளக்குவா
சீசரெல்லாம் சீசரெல்லாம் விளக்குமாவார் விளக்குமாவார்
ஏ வணங்காத சீசரெல்லாம்
சீசரெல்லாம் குடத்துள் அகப்பட்டதோர்
சீசரெல்லாம்
லைப்பட்டதோர்களுக்கு வாராயப்பா.
விளக்கும் ஆவார் விளக்கும் ஆவார்.
ஏ ஏ
ஆமையா
ஆ ராமையா.
கால் வித்தை கற்றவர்க்கு
கச்சவர்க்கு
நாங்கள் பிடிக்கும் சேவகிடா
சேவகினாய் அவர்க்கு கச்சவர்க்கு டுவே சுமந்திடுவேன் அவர்க்கு கச்சவர்க்கு
அரை வித்தை கற்றவர்க்கு நடப்பங்கட்டி சுமந்திடுவே முக்கால் வித்தை கற்றவர்க்கு நான் முன்னாலோடும் சேவகிடா
சேவகினாய் அவர்க்கு கச்சவர்க்கு சேவர்க்கு தலைமகள் நான் தலைமகள் நான்
முழு வித்தை கற்றவர்க்கு கற்றே மூத்த பிள்ளை தலைமகளா
ஏ போல
மூத்த கச்சவர்க்கு கச்சவர்க்கு ஏ மூத்த பிள்ளை தலைமகள் நான் தலைமகள் நான்.
கற்றேர்க்கு கைகால் லோக
கை கால் நோக
என்னை 10 வாரம் சுமந்து பெற்ற என்னை உருவாக பெற்றெடுத்த மாறா பீதா உலகம் அருள் செய்வாய் குருவே வாரோ.
சுமந்து பெற்ற உருவாக பெற்றெடுத்த
நாடு நாடு என்றால் எந்த நாடைய?
நாடு நாடு என்று சொன்னால் அது எந்த நாடு, எந்த நாடு, எந்த நாடமா?
நீர்வளம் நிலவளம் குடிவளம் பொருந்திருக்கக்கூடிய ஊர் இது. எந்த ஊர் தெரியுங்களா?
எந்த ஊரு, எந்த ஊரு, எந்த ஊரம்மா?
அதாவது thuthukudi மாவட்டம்,
என்ன என்ன என்ன? thuthukudi மாவட்டம் அல்லவா?
deivaseyalpuram, திருவேங்கடபுரம் கிராமம்.
deivaseyalpuram அம்மா. ஆமோ ஆமம்மா.
தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட
பார்த்தியப்பட்ட சரி.
அருள்மிகு ஆலமரம் ஸ்ரீ sevalapery சுடலைமாட சுவாமி.
யாரு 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 சரி.
அதாவது அருள்மிகு ஆலமரம் பார்த்தீங்களா?
சரி. ஆமோ ஆமம்மா.
வித்து பொடிசு மரம் இந்த பந்தலே வேண்டாம் உங்களுக்கு.
சரி. ஆமா, அவ்வளவு அழகா இருக்குல்ல.
ஸ்ரீ sevalapery சுடலைமாட சுவாமி
அருள்மிகு sevalapery சுடலை மாட சுவாமி அல்லவா?
அவர் இருந்தா அவர் ஒத்தையில இருப்பாரு.
சித்தப்பா பெரியப்பா அக்கா சித்தி எல்லாரும் வந்துடணும்ல.
மைனி அதான்.
சரி.
ஏன்னா பரிவார மூர்த்திகள் 21 தெய்வம் கட்டாயம் இருக்கணும்.
ஆமோ ஆமம்மா. ஆமா, 21 தெய்வங்களும் 61 கூட்டுறவோடு இங்கு அமர்ந்திருக்கும் சபையோர்களை
அரியோர்களே பெரியோர்களே, வருங்காலத்து சிங்கத்தை காணும்.
எல்லாம் போயிருக்குமா?
எங்க?
வரும்.
சரி, அதான் பாரு, இது யார் இவங்கெல்லாம்?
சரி. சாப்பிட அன்னதானம் நடக்கல. சரி. யாரு யாரு?
வேற யாரு நினைச்ச?
சரி.
ஏன்னா லேட்டாக வந்தாலும் பிள்ளை நமக்கு முன்னே லேட்டஸ்டாக வந்துட்டா பாரு.
வரணும்ல வரணும்ல, நீங்க தான் லேட்டு.
அங்கே கண்ணில் உறக்கம், செல்ல கீழே போட்டுறாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சரி. ஆமோ ஆமாம்மா. சரி.
அதனால் எல்லாம் எங்கள் சத்யாவை பார்க்க ஆர்வம்.
என்ன என்ன என்ன? சரி.
அது மட்டுமா,
sathya மட்டும் நம்ம 6 பேர்த்தையும் பார்க்கக்கூடிய ஆர்வம்.
எல்லாரும் தான் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு அவ்வளோன்னா அதான்.
சரி. ஏன்னா நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம்? நம்ம தென்காசி மாவட்டம் விகேபூர் தாலுகா சீமையெங்கும் பேரும் புகழும் பெற்ற கருவந்தாவில இருந்து அகிலமெங்கும் பேரும் புகழும் பெற்ற AM Muthulakshmi மற்றும் பி sathya villisai குழுவினர்கள் அல்லவா?
சரி, கரெக்ட்.
அங்க தென்காசி மாவட்டத்தில இருந்து இன்னைக்கு thuthukudi மாவட்டம் ஐயா sevalapery வாசலுக்கு வந்திருக்கோம்ல தாய்.
ஆமா, சரி.
சரி.
அதனால இவங்க இவ்வளோ பேர் எதுக்கு ஆசைப்படுதாங்க?
என்ன என்ன என்ன? எதுக்கு எதுக்கு?
கொஞ்சோல கும்மி பாட்டு சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்காங்க.
கொஞ்சோல என்ன விடிய விடியனால அடிக்கலாம், சூரியன் விடிஞ்சதுக்கு அடுத்தனால அடிக்கலாம்.
அதான் அதான்.
சரி.
அதனால
ஆதரவு தான் வேணும், எவ்வளவு நேரம்னாலும் அடிக்கத்தான் செய்யலாம்.
கொஞ்சம் சாத்தா பிறக்கணும்ல, பிறந்த பிற அடிங்க, சரியா?
சரி. ஆமோ ஆமாம்மா. சரி சரி.
உறங்கிறாதீங்க.
என்ன என்னம்மா?
அதனால பாடக்கூடிய கரை சாஸ்தாவுடைய பிறப்பு.
பாடக்கூடிய கதையானது. சரி.
பாடக்கூடிய கரைகளில்
பாடக்கூடிய கதைகளில் சரி, சொல் குற்றம், சரி, இசை குற்றங்கள், ஆமா, அந்த மேலதாள குற்றங்கள்.
கரை குற்றம், சொல் குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேளதாள குற்றம். இசையில் ஆங்கில என்ன யுவன் சங்கர் ராஜாவா?
யாரு யாரு யாரம்மா?
இல்லையே.
சரி.
பி சுசிலா அம்மாவா?
கிடையாது கிடையாது அல்லவா?
அதுவும் இல்லை.
சரி.
இந்த sevalapery சுடலையுடைய ஆலயத்துக்கு வர எடுத்து வச்சு பிறந்தாலும் கொடுத்து வச்சு பிறக்கணும்.
ஆமா ஆமோ. கொடுத்து வச்சிருக்கணும்ல, கொடுத்து வச்சிருக்கணும்ல தாயி.
இவ்வளோ நேரம் ஆனாலும் பிள்ளைக்கு உறக்கங்கிறே வரலையே.
உறக்கமே கிடையாது, உறக்கமே கிடையாது கண்ணுல.
அதனால அவருடைய புண்ணியத்தால, அதாவது முன் சொல்லக்கூடிய வார்த்தை பின் சொன்னாலும்
சரி. ஆமோ ஆமம்மா. என்ன என்ன? பின் சொல்லக்கூடிய வார்த்தை முன் சொல்லிட்டாலும்
தாங்கள் பெற்ற குழந்தை ஒரு தவறு செய்தால்
ஆமா, எப்படி பச்சை மட்டை காய வச்சு அடிப்பீங்களோ?
அதை போல எங்கள் 6 பேரையும் மன்னிக்க வேண்டும்.
சரி. ஆமா, அடிக்காமல் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வந்தயோர் சபையோர்கள்
சபையோர்க்கெல்லாம்
நாங்கள் 6 பேரும்
சரணமையா,
இங்கே கூடிருக்கும் பேரு, இங்க கூடிருக்கும் பேரு
பெரியோர்க்கெல்லாம் பெரியோர்க்கெல்லாம்
எங்கள் குழுவின் சார்பில் தரேன்.
சரணமையா.
ஏ கோடி பெரியோர்கள்
ஓ
இங்க கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் எங்கள் குழுவின் சார்பில் சரணம் ஐயா.
சரணமையா.
ஏ போடுறசா
பசான்கரையறியும் பாடவோ
பாட போறோம்
இந்த சபையில் சத்தம் செய்யார்.
செய்யாதீர்கள்.
ஐயன் பிறந்த கரைவாட,
பாட போறோம்
ஐயன் பிறந்த கரைவா
பாட போறோம்
இந்த அவடில் சத்தோ செய்யாரி.
செய்யாதீர்கள்.
ஐயன் பிறந்த கதை பாட போறோம்,
ஐயன் பிறந்த கதை பாட போறோம், நீங்க அவனி சத்தம் செய்யாதீர்கள்.
பாட போறோம், செய்யாதீர்கள்.
ஏ அடே
மெய்யதவத்தினால் அரக்கன் விரலினால் தோண்ட வரவாங்க செய்து
ஆமோ
செய்ய சிவனார்தனை விரட்டு
ஆமா
திருமாலிடமே மகிழ்ந்து சொல்ல
ஆமோ
கையில் கடையாலும் கொடுத்து காட்டில் அரக்கனை உயிர் வரைக்கே
ஆமா
தையல் பெண் வடிவமாகி தாரணி தனிலே வந்து
ஆமோ.
ஐயனார் பிறந்த கரை பாட ஆனை முகன் காட்புதாமே. கணபதியே என்கோரு அங்க கணவிழ மாறு
உனை மாறவே
அப்படி குணஹரிய அறமோக
அருமுகனை
அப்படி குணஹரிய அறம்
அருமுகனே
அங்க கொஞ்சமே உழைவா.
உனைப்பாட
ஓ
குணபதி அருமோகனே
ஐயா குணபதியே அருமுக
அருமோகனே
நானும் கொஞ்சரமே உனை பாட.
ஏ
ஏ போட் போட்
அங்க பாடுவேனே நானே
நானே உன்னை
பழகாலமெல்லாம் உரை
உனை தோழுவே
அங்க தேடுவேனே நானே
நானே உன்னை
அப்படி தேடுவேனே நான்
நானே உன்னை
இந்த தெஜேடா பூமி
பூமி மட்டும்
ஓ
தேடவேண ராம
நானும் தேடுவேனே ராமா உன்னை இந்த தட்சணா பூமி மட்டும்.
ஏ
ஊற போற நாடு உன்காரை
உன் கதையை
நான் வருகின்ற கரை நாடு
கதைதானிலே
இந்த குற்றங்குறை வந்து
வந்திடாமல்
அடே குற்றங்குறை வந்து
வந்திடாமல்
இந்த நாவில் வந்து குடியிறோம்.
குடியிருப்பாய்.
கொச்சங்கோரை வந்திடாம
ஒரு குச்சங்கூரை வந்திடாமல் எந்த நாவில் வந்து குடியிருப்பார். ஏ ஆ
பணமிருக்கு உனக்கு
வனக்கோயிலே
என் வாயில் வந்து அருள்
அருள் புரிவாய்
ஏ இடமிருகு இட
இளங்குயிலே
அம்மா இசைக்கு வந்து அருள்
அருள் புரிவாய்
ஏ இருக்க குடிமா
மாரியம்மா
ஏ இன்னல்களை
தீர்ப்பவளே
கண்கோடுத்த காளி
காளி தெய்வோ
அப்படியே கண்கோடிட்ட
காளி தெய்வோ
என் கரைக்கு வந்து அருள் புரியும்.
அருள் புரிவாயே.
ஓ
கண்கோடி காளி தெய்வம்
எனக்கு கண் கொடுத்த காளி தெய்வம் தாயை கதைக்கு வந்து அருள் புரிவா. ஏ ஆமையா
அந்த ஆரி வெள்ளி கைலாச
கைலாசத்தில் கொலுவிருந்தா
யார் யாரெல்லாம் கோலு ஏ ஆண்டவனவா
பார்வதியோ
அங்க தேவாரி தே
தேவர்களா
அங்க ஓஹாரி ஓ
மூவர்களோ
30 கோடி தே
போட் போட் போட்
தேவர்களாய் கோடி ரீசி
48,000 அகசியரா
புலசியராய் சேராய் ஏ மாமுனியாய்
யமபுலசிய அழகு கும்பே ஓ
அகதியர முளதியர
புலசியர.
ஏ அழகு கும்ப.
மாமுனிய.
அதாவது ஆரிவள்ளி கைலாச பர்வதத்தில்
ஆதிவள்ளி கைலாய பர்வதத்திலே
ஏன் ஆண்டவராகிய சாட்சாரி கடவுளாகிய சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வரா தேவியும் கொலுவிருக்கிறார்கள்.
சரி இருவேர்களும் கொலுவிருக்கிறார்கள் அல்லவா கைலாச பர்வதத்திலே.
உலகத்திலே சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை, சிவன் இல்லை என்றால்
சரி, சிவன் கிடையாது அல்லவா? ஆதிபர சக்தியே இல்லை அம்மா.
அம்மை அப்பன் என்றால் உலகம், உலகம் என்றால் அவங்க ரெண்டு பேரையும் வச்சுதான் இந்த ஊர், இந்த ஊரை வச்சு நாமளும் வந்திருக்கோம்.
சரி, அம்மையப்பன் தானம்மா சொல்லுவாங்க. சரி, இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம் ஆத்தா. சரி, ஆமா ஆமா, பகவான் படியளப்புல குறையே கிடையாதும்மா.
நல்லா படி இழந்தாரா? உங்களுக்கு அளந்தாரா?
11 இட்லி 4 வடை அடையங்கப்பா.
காவேரி நிறையாத
அவ்வளோத்தையும் சாப்பிட்டு போட்டு திட்டுமுட்டு தான் அடிச்சுட்டு வருது. என்ன செய்ய என்ன செய்ய, அங்க வர அங்கமெல்லாம் வேத்துட்டு போகுது.
திணறுதீங்களா? ஏன்னா எங்களுக்கு எல்லாம் எடுத்து வச்சிருக்கு. பிற போகும்போது ஒரு பிடி.
சரி, நானும் தூக்கோலியில வாங்கி வச்சிருக்கேன்.
அதனால சரி இட்லிய அதான் இருக்கா?
சரி, ஆமா,
அடுக்கி வச்சிருக்கேன்.
இருக்கு இருக்கு இருக்கு.
எங்களுக்கு இருக்கணுங்க, உங்க வயிற்றுக்குள்ள இருக்கிறது இருக்கட்டும்.
சரி, அப்படி
அதனால ஆண்டவன் படைத்த உலகங்கள் எத்தனை ஐயா?
எத்தனை எத்தனை உலகம் அம்மா படைக்கின்றார்?
3 உலகத்தை படைத்தார்.
ஆமா, அதலம் சுதலம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூன்று உலகை படைக்கிறார் அல்லவா பகவானோ.
56 தேசங்களையும் படைத்தது ஆண்டவன்.
சரி, ஆமா, யானை வரை,
எறும்புல இருந்து என்னடங்கா ஜீவன்
ஆமா, ஓரறிவு ஜீவன் முதல் ஆறறிவு ஜீவன்களை வரை படைத்தது பகவான் தானே.
அப்படி படைத்திருக்க புவன பாராள லோகத்தில் வாழ்ந்து வரக்கூடிய அசுரர்களும்
சரி, வாழ்ந்து வரக்கூடிய அசுரர்களும்
தேவலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய தேவர்களும் என்றைக்கும் இப்படியே இருக்கணும்னு பகவான்கிட்ட போய் நினைக்காங்க, கேட்டாங்க.
தேவாதி தேவர்களும் சரி, ஆமோ ஆமம்மா.
உடனே பகவான் பார்த்தார், இப்படி இருக்கணும்னா ஒன்றும் செய்ய வேண்டாம்,
என்ன என்ன சொல்லுகின்றார் தாயி? என்ன என்ன செய்யணும், என்ன செய்யணும் பகவான?
திருப்பார்கடலிலே சென்று
திருப்பார் கடலதில சென்று,
தேவாமிர்தங்கடைய வேணுமே என்று.
ஆமா, தேவா அமிர்தம் கடைஞ்சி சாப்பிட்டோம்னு சொன்னா சாக்காடும் கிடையாது, நோக்காடும் கிடையாது.
கரெக்டு.
ஆமா ஆமா, எத்தனை வயசானாலும் வயசான மாதிரியே தெரியாது, இப்படியே இருக்கலாம்.
ஆஹா, அப்ப எல்லாரும் அங்கெல்லாம் போனோம்.
சரி, என்ன செய்கிறார்கள் அம்மா?
அப்ப நினைத்த உடனே தேவர்களும் அசுரர்களும் திருப்பார் கடலை தாலி ஆக்கினார்.
சரி, ஆமோ ஆமோ, திருப்பார் கடலை அழகான தாலி ஆக்கினாரம்மா.
தாலி இல்லை, தாலினா பாத்திரம்.
சரி, ஓ, தாலி என்று சொன்னால் பாத்திரமா?
ஆமா, தாலி இன்னும் கொஞ்சம் நாளைக்கு முன்னே கெட்ட நினைக்காங்க.
நான் என்ன நினைச்சேன், இது வரைக்கும் எங்க ஆத்தா ஐயா அந்த பாத்திரத்தை எடு, ஈய சட்டி எடுந்தான் சொல்லியிருக்கு, தாலி எடுத்துட்டு வான்னு சொல்லல.
ஆ சரி, ஈய சட்டி எடுத்துருவேன்.
தாலி எடுத்துட்டு வான்னு சொன்னா தாய் மூலியமா கொண்டு போய் விட்டுருப்பேன்.
தாலினா பெரிய பாத்திரம்னு அர்த்தம்.
ஓ, பெரிய பாத்திரம், என்ன விவரம் தெரியலையா ஐயா? சரி, ஆமா,
அப்படியே மகேந்திரகிரி மலையை மத்தாக்கினார்.
சரி, ஆமோ ஆமம்மா.
இப்படி ஆக்கிய போது வாசுகி என்ற பாம்பை கயிறாகவே திரித்து
வாசுகி என்ற நாகத்தை இப்படி கயிறாகவே திரித்து, சரி, ஆமா, அசுரர்கள் மற்றொரு புறம் நின்று, ஆமோ அம்மம்,
தேவர்கள் ஒரு புறம், அசுரர்கள் இன்னொரு புறம் இழுத்து இழுத்து கிடஞ்சாங்க. முதலாவது கிடைந்த அமிர்தத்துல எல்லாத்துக்கும் மூத்தவா
சரி, யாரு யாரு வந்து பிறக்கிறாள் அம்மா?
அவதான் புண்ணியவதி நித்ராதேவி.
தாய் நித்ரா தேவியானவள் வந்து பிறக்கிறாள் அல்லவா?
பசி ருசி அறியாறு, ரித்தரை சுகமறியாறு.
சரி,
ஏன்னா வந்துருவாள்லா.
ஆமா,
அப்படி இருக்க அப்பந்தான் பார்த்தார்.
சரி, என்ன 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 என்னம்மா?
அப்ப பார்த்து இந்த அம்மாளை உலகத்துல விட்டா உறங்கிருவா.
ஆமா, தாய் நித்ரா தேவியானவள் அந்த உலகத்துல விட்டோம்னு சொன்னா ஈரேழு 14 உலகமும் உறங்கியே கெடுத்துரும்னு சொல்லி.
ஏன்னா பசி ருசி அறியாரு, ரித்தரை சுகமறியாரு.
ஆமா ஆமா, நித்திரை சுகமரியான்னு சொன்னா சாப்பிட்டவங்களுக்கு வருவா தாய் நித்ரா தேவியானவள், சாப்பிடாதவங்களுக்கு வருவா.
வருவாள்லா?
ஆமா, அப்பளே எல்லாரும் இட்லி சாப்பிட்டே அதுல ஒரு அக்கா எங்க இருந்தா வந்துச்சுன்னு தெரியல, என்ன செய்ய, இட்லி ஓவர்ல தாய்.
வந்துருமுல்லா.
ஆனா ஆமோ ஆமாம்மா,
அவ வந்தா தான் நல்லது. உறக்கம் இல்லாத மனுஷருக்கு சீக்கு பிடிச்சிரும்.
நீ சாப்பிடும் போதே நினைச்சேன் தூங்கிடுவேன்.
சரி,
24 மணி நேரம் தூங்குனிய மாமியா கிட்ட திட்டு வாங்க முடியாது.
ஆமோ ஆமோ, முடியாது முடியாது.
வந்த நேரத்துல இருந்து உறங்கி கெடுக்கா அப்பான் கொடுத்த கட்டில்.
எந்த நேரத்துல அகங்கட்டம் கூட்டு வந்தோம்னு தெரியல.
அப்படி மாமியால வச்சிருக்க மாட்டோம்ல.
ஆமா, மைக்கு ஸ்டாண்ட தூக்கி பரட்டில.
என்ன இவியா அப்படியா?
சரி,
சரி சரி, ரைட்.